நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக இன்றைக்கு ஒருவருடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது வெறும் சாப்பிடுகின்ற உணவு, செய்யக்கூடிய பயிற்சிகளால் மட்டும் ஆவது கிடையாது. சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சத்து மூலக்கூறும் ஒவ்வொரு வகையான திசுக்களாக உடலில் உருமாற்றம் அடைந்து உடலால் கிரகிக்கப்பட்டு தேக்கப்பட்டு உடலுடைய ஆரோக்கியத்தை நீட்டிக்க செய்வது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியம். ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக செரிமான மண்டல கோளாறுகளால் அதிகமாக அவதிப்படுகின்ற ஒரு சமூகமாக நாம் இருக்கிறதுனால இரத்த சோகை நோய்களும், உடல் எடை சார்ந்த சிரமங்களும், எலும்பு மண்டல நோய்களும், தசை மண்டல நோய்களும், நரம்பு மண்டல நோய்களும் இன்றைக்கு நம்மை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்குறதை நம்ம பார்க்கணும். இந்த பாதிப்புகளிலிருந்து முழுமையாக வெளிவந்து உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ளும் போது உடலுடைய வளர்சிதை மாற்றம் சார்ந்த ஒரு முறையான புரிதலற்று நாம் இருக்கிறதுனால எலும்புகளில் வலிகள் ஏற்படும் போது எலும்புக்கான மாத்திரையும், இரத்த சோகை ஏற்படும் போது ரத்தத்துக்கான மாத்திரைகளும் சாப்பிடுறோமே தவிர நம்ம யாருமே வளர்சிதை மாற்றம் சொல்லக்கூடிய செரிமானத்திலிருந்து, ரத்தத்திலிருந்து, தசைகளிலிருந்து, கொழுப்புகளிலிருந்து, எலும்புகளிலிருந்து, எலும்பு மஜ்ஜையிலிருந்து, இனப்பெருக்க மண்டலத்திற்கு தேவையான சத்துக்கள் வரை நம்ம உடம்பில் ஏற்படுவதற்கான அடிப்படை காரணங்களை புரியாமல் இன்றைக்கு ஏதோ ஒரு மருந்தையோ மாத்திரையோ சாப்பிட்டு கொண்டிருப்பதாலோ என்னவோ தான் இன்றைக்கு தீரக்கூடிய நோய்களும் தீர்க்க முடியாமல் நோய்களுடைய சிரமங்கள் அதிகமாகி வாழ்நாள் முழுவதும் மன வருத்தத்தோடு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையில் நாம் இருக்கிறோம். உதாரணத்துக்கு சொன்னோம்னா இன்றைக்கு ஒவ்வொரு திசுக்களுடைய வளர்ச்சி முடியும் போதும் அடுத்த திசு உருவாகும் போதும் நமக்கு உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுகிறது. இன்றைக்கு எலும்பிலிருந்து எலும்பு மஜ்ஜையும், எலும்பு மஜ்ஜையிலிருந்து ஆண்களுக்கு அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலத்திற்கு தேவையான சத்தான சுக்கிரமும், பெண்களுக்கு அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலத்துக்கு தேவையான சத்தாக ஆர்த்தமும் உருவாகிறத பார்க்கணும். இன்றைக்கு ஆண்களுக்கு உருவாகக்கூடிய சுக்கிரம் அப்படிங்கிற அவர்களுடைய ஆண்மைத்தன்மைக்கான சக்தியை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாக ஆண்களுடைய அந்த சுக்கிரம்னு சொல்லக்கூடிய அந்த சத்துங்கிறது வெறும் உயிரணு அப்படிங்கிற ஒரு தவறான நோக்கத்தை நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு ஆண்களுடைய ஆண்மைத்தன்மைங்கிறது தைரியம், ஆக்கப்பூர்வமான சிந்தனை, தெளிவான யோசனைகள், நீண்ட காலத்திற்கு நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இருப்பது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நம்முடைய ஆண்மைத்தன்மைக்கானது. இந்த சிந்தனைகள், ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், எதிர்மறை எண்ணங்கள், நேர்மறை எண்ணங்கள் குறைந்து போவது, இதெல்லாம் யாருக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் விந்து நஷ்டம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மனதிலும் உடலிலும் அமைதியும் ஆரோக்கியமும் இருக்கவே இருக்காது. இன்றைக்கு விந்து விட்டவன் கெட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பழமொழியை பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்கறது ஆண்களுக்கான சுக்கிரத்தை பற்றி மட்டும்தான் பார்க்க போறோம். பெண்களுக்கு அது தனியாக நம்ம பார்ப்போம். விந்து விட்டவன் கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு உயிரணுக்களை காப்பாற்றாமல் உடலுடைய ஆண்மை சக்தியை இழக்கின்ற ஒரு மனிதன் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு நிச்சயமாக நிறைய நோய்களுடைய இருப்பிடமாக உடல் மாறி போவதை பார்க்க முடியும். இன்னைக்கு சக்கரை நோய் ஏன் வருதுங்கிற ஒரு ஆராய்ச்சி, சாப்பாடு காரணமா, மன அழுத்தம் காரணமா, இல்லை வேற ஏதாவது என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸா, இல்லை நம்ம மரபணு ரீதியாக வருதா அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகளை நம்ம பார்க்கணும். அதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆராய்ச்சி, மிக அழகான ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, இளம் வயதில் ஆண்கள் அவர்களான மாஸ்டர்பேஷன் சொல்லக்கூடிய சுய இன்பத்தில் ஈடுபட்ட ஆண்கள் மற்றும் குறைந்தது அந்த இளம் வயதுன்னு சொல்லக்கூடிய ஒரு 20லிருந்து 30 வயதுக்குள்ள வாரத்திற்கு 3 முறைக்கு மேலே தாம்பத்தியத்தில் ஈடுபடுகின்ற ஆண்களுக்கு 35 வயதுல சர்க்கரை நோய் வரும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி. நம்ம ஊர்ல அதுக்கான டேட்டா ரொம்ப குறைவு. பட் அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான டேட்டா ரொம்ப அழகாக ரிசர்ச் பண்ணி டேட்டா கொடுக்குறாங்க. இன்னைக்கு இளம் வயதில் சர்க்கரை நோய் ஏற்பட்டு கொண்டிருப்பவர்களில் 100ல் 60 பேருக்கு சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கான காரணமாக இருப்பதே விந்து நட்டம் தான். வெறும் சர்க்கரை நோய்க்கு மட்டும் இல்லை, நிறைய நோய்களுக்கு காரணமாக இருக்குது. குறிப்பாக சர்க்கரை நோயை ஒரு உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கு உயிரணுக்களை கட்டுப்படுத்தக்கூடிய விந்து அணுவை வெளியேறாமல் பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை நாம் யார் செய்கிறோமோ அவர்கள்தான் நீண்ட காலம் வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம சித்தர்களுடைய வாக்கு எவ்வளவு உண்மையானது பாருங்க. தேவையான தாம்பத்தியத்தை பற்றி அவர்கள் குறை சொல்லலை, தேவையற்ற விந்து நட்டம் ஏற்படுவதால் ஏற்படுகின்ற நோய்களை பற்றி தான் சொல்றாங்க. விந்து நம்ம உடம்புல குறையுது, தேவையற்று ஏற்படுதுன்னா நமக்கு என்ன பாதிப்புகள் இருக்கும்? முதலாவது ஆண்குறி எழுச்சியற்று போய்விடும். சர்க்கரை நோய் ஏற்படும் போது நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடியது என்ன? ஆண்குறி எழுச்சியின்மை. சுத்தமா ஆண்குறி எழுந்துக்கல சார், நிறைய மாத்திரைலாம் போட்டு பார்க்குறேன் சார், எனக்கு வந்து வேலையே செய்யலை அப்படிம்பாங்க. எப்படி வந்து ஆண்குறி எழுச்சி ஏற்படும்? நீங்க செரிமான மண்டலத்திலிருந்து ஆரம்பிச்சு எலும்பு மஜ்ஜை வரலும் பலப்படுத்தினாதான் அடுத்து இருக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டலம் வேலை செய்யும். நேரடியாக இனப்பெருக்க மண்டலத்துக்கு ஒரு மாத்திரை போட்டோம்னா அது வேலை செய்யுமானா செய்யாது. இதுதான் நவீன மருத்துவத்துக்கும் இயற்கை மருத்துவத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இயற்கை மருத்துவத்தில் உடல் உறுப்புகளை பலம் செய்து உறுப்புகள் வேலை செய்வதற்கான நல்ல மாற்றங்களை கொடுத்து உடல்ல திசுக்களுடைய வளர்ச்சியை நாம் சீராக்கும் போது மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் அடையிறதை பார்க்கலாம். இல்லை என்றால் நமக்கு எந்த பிரயோஜனம் இருக்காது. ஸோ விந்து நட்டமாகிறது, அதிகமான விந்து உற்பத்தி உடல்ல தடைபட்டு இருக்கிறது அப்படின்னு வரும்போது முதல்ல ஏற்படுகின்ற நோய் என்னன்னா எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், எழுச்சியின்மை. ரெண்டாவது, நம்ம பொதுவாகவே திருமணம் ஆவதற்கு முன்பே நிறைய பேர் மாஸ்டர்பேஷன் ஹேபிட்ல இருக்கிறதுனால, சுய இன்பத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு கலவியில் ஒரு ஆர்வமே அற்ற ஒரு சூழல் இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு நிறைய ஆண்களும் பெண்களும் இந்த ஒரு பிரச்சனையில அவதிப்பட்டு கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம சமூகம் இன்னும் கலவியை பற்றியும் கலவி சார்ந்த மருத்துவம் பற்றியும் பொதுவாக விவாதிக்கக்கூடிய ஒரு சமூகமாக நாம் இல்லை. அதனால நிறைய ஆண் குழந்தைகளுக்கு எப்படி இந்த சிரமம் இருக்கிறதோ அதே போல பெண் குழந்தைகளுக்கும் இந்த சிரமம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சில பெண்கள்லாம் இதற்காகவே விவாகரத்திற்கு செல்லக்கூடிய அளவுக்கு பாதிப்போடு இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இரண்டாவது ஒரு அறிகுறி, நம்ம உடம்புல உயிரணுக்கள் அல்லது விந்தணுக்களுடைய உற்பத்தி குறைந்திருக்கிறது, தடைபட்டு இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அறிகுறி செக்ஷுவல் டிசையர் இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மூன்றாவது நமக்கே தெரியும், லோ ஸ்பெர்ம் கவுண்ட். நிச்சயமாக உயிரணுக்களுடைய உற்பத்தி குறையும். அப்போ நமக்கு உயிரணுக்களுடைய எண்ணிக்கையும் குறையும், திறனும் குறைவதை பார்க்க முடியும். நான்காவது ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், வேகமாக உயிரணு வெளிவந்து விடக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறத பார்க்க முடியும். அஞ்சாவது தான் ரொம்ப முக்கியமானது, மனச்சோர்வு, உடல் சோர்வு. எனக்கு செரிமானமாகல, ராத்திரியில் எனக்கு தூக்கம் வரல, இதய வலி வரா மாதிரி நெஞ்சு படபடப்பாகுது, doctor கிட்ட போய் செக் பண்ணி பார்த்தா இதய பாதிப்பு இல்லை, வெறும் கேஸ் ட்ரபிள்னு ஒரு ஊசி போடுறாங்க, சரியா வருது, கடுமையான எதிர்மறை எண்ணங்களோடு மன உளைச்சலோடு போராடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அவங்க உடம்புல உயிரணுக்களுடைய உற்பத்திக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டல திசுக்களுடைய உற்பத்தி குறைந்து போயிருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த புரிதலை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இது முதல்ல நம்ம செய்ய வேண்டும். ஒருவேளை உயிரணுக்களுடைய உற்பத்தியும் இனப்பெருக்க மண்டல திசுக்களுடைய உற்பத்தியும் அதிகமாகுது, அப்ப நம்ம உடம்பு என்ன பண்ணும்? முதலாவது ஹைப்பர் செக்ஷுவாலிட்டின்னு சொல்லுவோம். ஒரு நாளைக்கு 2-3 முறை மாஸ்டர்பேஷன் பண்றது அல்லது கலவியில் ஈடுபடுவது அப்படிங்கிறது ரொம்ப மோசமான அறிகுறி. இந்த மாதிரி அறிகுறி இருக்குன்னா நம்ம உடனே கொஞ்சம் உஷாராகணும். ஏன்னா 7 தாதுக்களுடைய உற்பத்திக்கு பிறகுதான் நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கான சத்து போக போகுது. யாரெல்லாம் மிக அதிகமான கலவியில் ஈடுபடுகிறார்களோ அல்லது சுய இன்பத்தில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய் நிறைய தொற்று நோய்கள் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். ஸோ ஒன்று, ஒரு நாளைக்கு 2-3 முறையாவது கலவியில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு மனதில் உத்வேகம், வேகம் இருப்பது. இரண்டாவது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து போவது. மூன்றாவது, உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நாளமிலா சுரப்பிகளும் செயல்பட முடியாமல் சிரமப்படுவது. உடல் எடை குறைவது, உடல் எடை அதிகமாவது, மூளையில் சுரக்கின்ற அமிலங்கள் முதல் கொண்டு சிறுநீரகம் சுரக்கின்ற அமிலங்கள் வரை தலைகீழாக மாறிப்போவது. நான்காவது தான் ரொம்ப முக்கியமான அறிகுறி, கடுமையான கோபம், கடுமையான முன்கோபம், பொறாமை குணம், கோபக்குணத்தோடு அவதிப்படுவது அப்படிங்கிறது அடுத்த முக்கியமான அறிகுறி. இது எல்லாத்துக்கும் மேல இந்த அதிகமான உற்பத்தியின் காரணமாக பிராஸ்டேட்னு சொல்லக்கூடிய உறுப்பு வேகமாக வீங்கி போவதை நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு இளம் வயதில் பிராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்லக்கூடிய நோயும் ப்ராக்டைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நோயும் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கு தேவையற்ற இனப்பெருக்க மண்டல அமிலங்களுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். 10 விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். குறைஞ்சா என்ன ஆகும், அதிகமாக என்ன ஆகும். பட் இது ரெண்டுமே இன்றைக்கு நமக்கு பிரச்சனை தான். தாம்பத்தியத்தில் மனம் லகிக்காமல் இருப்பது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைனா, ஒரு நாளைக்கு 2-3 முறையாவது தாம்பத்தியத்தில் ஈடுபட வேண்டும் வரக்கூடிய ஆசையும் மிகப்பெரிய பிரச்சனை தான். எழுச்சியின்மை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா 24 மணி நேரமும் ஆண்குறி எழுச்சியோடு இருக்கிறதுன்னு சொல்றதும் ஒரு பிரச்சனை தான். இந்த பிரச்சனைகளை நாம் சீராக்க வேண்டும், குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது முறையான முயற்சி, ஒரு 10 உணவுகள் இன்றைக்கு உங்களோடு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த 10 உணவுகளை முறையாக நம்ம உணவில் சேர்க்க முடியுமேயானால், உணவாக பயன்படுத்த முடியுமேயானால் நமக்கு இந்த இனப்பெருக்க மண்டல திசுக்களில் ஏற்படுகின்ற குறைபாடையும் மிகைப்பாடையும் மிகச்சரியாக நாம் சீராக்கி கொள்ள முடியும். முதலாவது அமுக்கரா கிழங்கு. இந்த அமுக்கரா கிழங்கு நான் ஏற்கனவே சொன்னேன், ரசதாதுவில் ஆரம்பித்து சுக்கரதாதுன்னு சொல்லக்கூடிய 7 தாதுக்களையும் பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அமுக்கரா கிழங்கு தான். அமுக்கராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு சத்தாக இருக்கும்போது உடலுடைய தேவையான அளவு திசுக்களுடைய வளர்ச்சி, இந்த வளர்ச்சி விகிதத்தில் ஏற்படுகின்ற கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவது, இந்த விகிதாச்சார மாறுபாடுகளை சீரமைக்கக்கூடிய காயகல்ப மருந்தாக இருக்கிறதுனால தான் அமுக்கரா கிழங்கு ஒன்றே போதும் இன்றைக்கு ஒரு மொத்த 7 தாதுக்களில் இருக்கக்கூடிய சீரற்ற சமச்சீரற்ற தன்மையை மாற்றுவதற்கு. அந்த வகையில் அமுக்கரா கிழங்கை விட சிறப்பாக நம்மை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மருந்துகள் ஏதேனும் இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான் இல்லையா? அமுக்கரா கிழங்கை பாலில் கலந்து ஒரு உணவாக காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை நாம் சாப்பிடும்போது அவ்வளவு நல்ல மாற்றத்தை உடல் அடைவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். தண்ணீர் விட்டான் கிழங்கு சொல்ல வேண்டியதே இல்லை. இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உடலை ஆரோக்கியப்படுத்தி உடல்ல இருக்கக்கூடிய சூடு வெப்ப பித்தத்தன்மையை குறைத்து அணுக்களுடைய உற்பத்தி, யாருக்கெல்லாம் உயிரணுக்களுடைய நீந்துகின்ற வேகம் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கோ, நீங்க தண்ணீர் விட்டான் கிழங்கு பால் கஷாயத்தை ஒரு உணவாக ஒரு 100 நாட்களுக்கு சாப்பிடுங்களேன், அந்த நீந்துகின்ற தன்மையில் இருக்கக்கூடிய சிரமம் உடனே மறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் எழுச்சியின்மை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வேகமாக விந்து முந்துதல் இருக்கிறதோ அவர்கள்லாம் அமுக்கரா கிழங்கை பயன்படுத்துங்களேன், அதுல ஒரு மாற்றம் இருப்பதை நீங்க உணர முடியும். யாருக்கெல்லாம் இன்றைக்கு கலவியின் மேல் விருப்பமே இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அமுக்கரா கிழங்கை பயன்படுத்துங்க. தண்ணீர் விட்டான் கிழங்கு இந்த விந்துடைய நீந்துதலுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. பூனைக்காலி விதை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தமிழ் மருத்துவம், Ayurveda மருத்துவம், யுனானி மருத்துவத்தில் கூட மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுனா பூனைக்காலி விதை. பொதுவாக பூனைக்காலி விதையை நம்ம அப்படியே எடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் போட்டு பாலில் தண்ணீர் போட்டு கொதிக்க வச்சு வேக வைப்போம். வெந்த பிறகு அதை அப்படியே வெயிலில் போட்டு காய வச்சிருவோம். காஞ்ச பிறகு மீண்டும் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறது, மீண்டும் காய வைக்கிறதுன்னு சொல்லி 21 முறை சுத்தம் செய்த இந்த பூனைக்காலி விதையுடைய அந்த சூரணம் இருக்கு இல்லையா, அது வந்து மிகப்பெரிய அளவில் காம இச்சையை தூண்டக்கூடிய ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு அமெரிக்காலையும் ஜப்பான்லையும் ரெண்டு வகையான ஆராய்ச்சிங்க. ஜப்பான்ல நடக்கக்கூடிய ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, ஆண் மேல் பெண்ணுக்கும் பெண் மேல் ஆணுக்கும் இருக்கக்கூடிய ஈர்ப்பு குறைந்து கொண்டே வருகிறது. மெடிக்கல் டெக்னாலஜிஸ் அதிகமாக இருக்கிறதுனால இன்றைக்கு கருவூட்டலுக்கு ஆணுக்கு பெண்ணுடைய உதவியும் பெண்ணுக்கு ஆணுடைய உதவியும் தேவையில்லைங்கிற ஒரு நிலை வந்து இன்றைக்கு செயற்கை கருவூட்டல் அதிகமாக ஏற்படுவதும், நீதிமன்றங்களில் விவாகரத்து சார்ந்த சிரமங்களும், குழந்தைகள் அம்மா அப்பா பிரிந்து வாழக்கூடிய சூழல்ல இருக்கக்கூடிய சிரமங்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இது சார்ந்த சிரமங்கள் நம்ம உடம்புல கடுமையான பாதிப்புகளை உருவாக்கக்கூடாது. ஒரு சுய ஈர்ப்பு கணவன் மேல் மனைவிக்கும் மனைவி மேல் கணவனுக்கும் ஏற்பட வேண்டும் அப்படின்னு வரும்போது கணவனுக்கு மனைவி மேல் இருக்கக்கூடிய ஈர்ப்பை அதிகப்படுத்துவதற்கு பூனைக்காளி ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஒரு 24-25 வயதுல இன்றைக்கு அமெரிக்கா மாதிரி வெளியூருக்கு செல்லக்கூடிய நிறைய இளைஞர்கள் அங்கிருக்கக்கூடிய வாழ்வியல் முறை, அங்கிருக்கக்கூடிய விவாகரத்துகள், அங்கிருக்கக்கூடிய கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்களை பார்த்து தாம்பத்தியமும் வேண்டாம் திருமணமும் வேண்டான்னு திருமணத்தை தள்ளி போடக்கூடிய ஒரு துயர நிகழ்வு நிறைய இடங்கள்ல நடக்கிறத பார்க்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய இயற்கையாக உடம்பில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை மாற்றுவதற்கும் உயிரணுக்கள் மற்றும் திறன்பட அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கும் இந்த பூனைக்காளி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை பாலுடன் கலந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே பெரிய மாற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். நிலப்பனங்கிழங்கு, முசலின்னு சொல்லுவாங்க, வெள்ளை கருப்புன்னு இரண்டு நிறத்துல கிடைக்கிறத பார்க்கலாம். வெள்ளை கொஞ்சம் உயர்ந்ததுன்னே சொல்லலாம். வெள்ளையாக கிடைக்கக்கூடிய அந்த நிலப்பனங்கிழங்கு இதே போல் பாலில் இட்டு வேக வைத்து எடுக்கக்கூடிய அந்த சூரணம் இன்றைக்கு ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் சொல்லக்கூடிய வேகமாக விந்து முந்துதலுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கணும். ஆனால் இதே நிலப்பனங்கிழங்கை உணவாக பயன்படுத்துகின்ற வழக்கம் இன்றைக்கு வட இந்தியாவில் நிறைய இடங்கள்ல இருக்கிறத பார்க்கிறோம். விலை உயர்ந்த விருந்துகள், திருமண விருந்துகள், இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள்ல இந்த நிலப்பனங்கிழங்கிலிருந்து செய்யக்கூடிய ஒரு இனிப்பு ஒரு மிகப்பெரிய விஷயமாகவே கொடுக்கப்பட்டு வருவதை பார்க்கிறோம். ஸோ நிலப்பனங்கிழங்கு இன்றைக்கு உடலுடைய இனப்பெருக்கம் சார்ந்த அமில உற்பத்திக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஏன்னா இன்றைக்கு எரக்ஷனுக்கு அது நல்லதா, உயிரணுக்களுக்கு அது நல்லதாங்கிற ஆராய்ச்சிகள் நடந்து வருகிறதே தவிர ஆண்மை தன்மையை அதிகரித்து படிப்படியாக ஒரு நல்ல ஆண்மை தன்மையோடு இருப்பதற்கும் நினைத்த நேரத்தில் கலவியில் ஈடுபடுவதற்கான பலத்தை கொடுக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டல அமிலங்களுடைய உற்பத்திக்கு இந்த நிலப்பனங்கிழங்கு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். நெருஞ்சிலுடைய மருத்துவ குணம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நெருஞ்சில் இன்றைக்கு ஒரு ஆண்மை தன்மைக்கான ஒரு மருந்தாக பார்க்கப்படுகிறது. இந்த இனப்பெருக்க மண்டல அமிலங்களுடைய உற்பத்தியில தேவையற்று ஏற்படுகின்ற பித்தத்தை குறைக்க இந்த நெருஞ்சில் ஒரு மிகச்சிறந்த மருந்து. நெருஞ்சிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த ஒரு பால் கஷாயம் அல்லது நெருஞ்சில் கஷாயத்தை நம்ம சாப்பிடும்போது நமக்கே ஒரு வித்தியாசம் தெரிவதை உணர முடியும். நிறைய பேர் என்னிடத்தில் சொல்லியிருக்காங்க, ஒரு மாத காலம் நெருஞ்சில் சாப்பிட்டேன் சார், அதன் பிறகு என்னுடைய ஆண்குறியுடைய தடிமனே மாறியது போல ஒரு உணர்வு எனக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை பகிர்ந்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். பால் முதுக்கன் கிழங்கு தசைகள்ல இருக்கக்கூடிய பலவீனமும் தசைகள்ல இருக்கக்கூடிய அந்த தசைகளுடைய எலாஸ்டிசிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை மறைந்து குறைந்து தேய்ந்து போயிருக்கக்கூடிய நிலைகள்ல கூட அதை பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக இந்த பால் முதுக்கன் கிழங்கு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். பால் முதுக்கன் கிழங்கு பால் கஷாயம் நம்ம ஆரோக்கியத்திற்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த மருமருந்துனே நம்ம சொல்லலாம். நீர்முள்ளியுடைய விதைகள் பொதுவாக சிட்டுக்குருவி லேகியம் அப்படின்னு ஒன்று இருக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. இந்த சிட்டுக்குருவி லேகியம் அப்படின்னா நம்மலாம் என்ன நினைக்கிறோம், சிட்டுக்குருவியை பிடிச்சி கொன்று அது உள்ள இருக்கக்கூடிய தசையை எடுத்து செஞ்சு கொடுக்குற லேகியம், இது ஆண்மைக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? மிகப்பெரிய தவறு. இந்த சிட்டுக்குருவி அப்படின்னு நம்ம சொல்லுவ வார்த்தைக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நீர்முள்ளியுடைய விதைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் சிட்டுக்குருவின்னு பேர். நீர்முள்ளியுடைய விதைகளிலிருந்து செய்யக்கூடிய ஒரு மருந்துக்கு தான் சிட்டுக்குருவி லேகியம்னு பேர். அந்த அளவுக்கு ஆண்மையை கட்டவிழ்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உதவி செய்யக்கூடிய உடலுடைய இனப்பெருக்க மண்டலம், குறிப்பாக ஆண்களுடைய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த பலவீனங்களை மாற்றக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர்முள்ளியை நம்ம சொல்லலாம். சீந்தில் குடியுடைய மருத்துவ குணங்களை நிறைய நான் சொல்லியிருக்கேன். எப்படி அமுக்கரா கிழங்கு 7 தாதுக்களையும் தாதுக்களில் இருக்கக்கூடிய சீற்றங்களையும் குறைபாடுகளையும் மாற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அருமருந்தாக இருக்கிறதோ, அதே போல சீந்தில் கொடி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உடலில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அழகான அருமருந்து நம்ம சொல்ல முடியும். குங்குமப்பூ இன்றைக்கு குங்குமப்பூவுடைய மருத்துவ குணத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா, முகலாயர்கள் அரசர்கள் இருந்தாங்க இல்லையா? இந்த அரசர்கள் அவர்களுடைய கலவி அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. அந்த பொழுதுபோக்குக்கு ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை கூட கலவியில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு வரும்போது குங்குமப்பூவை அதற்கான முக்கியமான மருந்தாக அவர்கள் எடுத்துக்கொண்டதாக யுனானி மருத்துவத்தில் நிறைய குறிப்புகள் இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கெல்லாம் குங்குமப்பூவை நம்ம விலை கொடுத்து கூட வாங்க முடியாது, அவ்வளவு விலை கூடுதலாக இருந்தாலும் கூட இன்றைக்கு தினசரி யாரெல்லாம் திருமணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் இருக்கீங்களோ, நீங்கள்லாம் ஒரு 3 மாச காலம் 1 கிராம் குங்குமப்பூ காலை ஒரு வேளை, 1 கிராம் குங்குமப்பூ மாலை ஒரு வேளை, ஒரே ஒரு துளி பசுநெய்யில் போட்டு நன்றாக குழைத்து சாப்பிடுங்க. உங்களுடைய உடல் பொலிவை அடைந்துவிடும், உங்களுடைய இரத்த மண்டலம் சீராகும், தசை மண்டலம் சீராகும், கொழுப்பு மண்டலம் தொப்பையெல்லாம் கரைஞ்சு போகும், எலும்புக்கு நல்ல பலம் கிடைக்கும், மூட்டுகளுக்கு நல்ல பலம் கிடைக்கும். இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த அமிலங்களுடைய உற்பத்தி சீராக மாறும்போது 100 நாட்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா 101வது நாள் நீங்க திருமணம் செய்யும் போது உங்க தாம்பத்தியத்துல எந்த விதமான பலவீனமும் இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியும். அவ்வளவு சிறப்பான மருந்து குங்குமப்பூ. குங்குமப்பூவை 100 நாட்கள் சாப்பிட்டாலே ஆண்களுடைய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த அமிலச்சத்து கூடி உடல் ஆரோக்கியப்படுவதை நாம் பார்க்கலாம். ஆகார கரபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. இந்த ஆகார கரபத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, பொதுவாக புணர்ச்சியில் நீண்ட காலம் ஈடுபடக்கூடிய ஒரு விலங்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரையைத்தான் சொல்லுவாங்க. குதிரை பலம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கு தான் நம்ம சொல்றோம். அந்த குதிரை அந்த புணர்ச்சியில் ஈடுபடுவதற்கு முன்பு தேடி சாப்பிடுகின்ற மூலிகை எதுன்னா இந்த ஆகார கரபம் தான். ஆனால் துரதிருஷ்டவசமா கடந்த 100 ஆண்டுகள்ல இந்த மூலிகையை இந்தியாவிலிருந்து எடுத்து எடுத்து ஏற்றுமதி செய்து ஏற்றுமதி செய்து இன்றைக்கு கிட்டத்தட்ட அந்த மூலிகையை அழியிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார்கள் நம்முடைய மக்கள். அவ்வளவு விலையுயர்ந்த மூலிகைகள்ல ஒன்று. இன்றைக்கு நாமே மருந்துக்கு தேவைன்னா சீனாவிலிருந்து தான் இதை வாங்க வேண்டியிருக்கு. இந்த ஆகார கரபம் அப்படிங்கிறது எவ்வளவு மிகப்பெரிய மூலிகைனா, ஒரு மனிதன் 80 வயதில் இருந்தாலும் 90 வயதில் இருந்தாலும் 100 நாட்கள் இந்த ஆகார கரபத்தை சாப்பிடும்போது அவருடைய இளமை திரும்பியது போல 20-30 வயதில் இருப்பது போல அவருடைய இனப்பெருக்க மண்டல அமிலங்களுடைய உற்பத்தி அதிகமாகி எழுச்சிகள் அதிகமாகி மீண்டும் திருமணம் குழந்தைன்னு போகக்கூடிய அளவுக்கு பலம் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து எதுனா இந்த ஆகார கரபம் தான். பாருங்க, 10 மூலிகை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல அமுக்குரா சீக்கிரம் நமக்கு கிடைக்கும், தண்ணீர் விட்டான் கிழங்கு கிடைக்கும், பூனைக்காளி கிடைக்கும், நிலப்பனங்கிழங்கு கிடைக்கும், நெருஞ்சில் கிடைக்கும், பால் முதுக்கன் கிழங்கு, நீர்முள்ளி, சீந்தில் கொடி, குங்குமப்பூ எல்லாமே நமக்கு கிடைக்கிறது. ஆனா இது எதுவுமே நேரடியாக ஆண்மைத்தன்மைக்காக கொடுக்கப்படுவது கிடையாது. இந்த புரிதல் தான் நமக்கு தேவை. இது உடலுடைய செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், கொழுப்பு மண்டலம், தசை மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம் வரை சீராக்கி பிறகு உருவாகக்கூடிய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த, குறிப்பாக ஆண்களுக்கு உருவாக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இந்த ஒரு அடிப்படையில நாம் இந்த உணவுகளை தினசரி வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை மட்டும் நாம் வைத்துக் கொண்டாலே போதும். இனப்பெருக்க மண்டல உறுப்புகளுடைய செயல்பாடும் அதற்கு தேவையான சத்தும் அதற்கு தேவையான அமில உற்பத்தியும் சீராக இருக்கிறத நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். நாம் செய்ய வேண்டியது முழுமையான முயற்சி மட்டும்தான். இன்றைக்கு இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த பலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் அவசியம். கல்யாணம் ஆனவங்க, குழந்தை பெற்றவங்க, 50 வயசு ஆனவங்க, 60 வயசு ஆனவங்கன்னு இல்லை, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்மைத்தன்மையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நமக்கு வருது அப்படின்னாலே நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி தேவை அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய இனப்பெருக்க மண்டல அமிலங்களுடைய உற்பத்தி சீராக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். எங்கெல்லாம் அந்த உற்பத்தி விகிதம் குறைகிறதோ அது நமக்கு உடல்ல மட்டுமல்ல மனதிலேயும் நிறைய பலவீனங்களை கொண்டு வருங்கிறதுனால நம்ம குடும்பத்துல திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களோ நண்பர்களோ உறவினர்களோ நல் நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்களோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதுல சொல்லி இருக்கக்கூடிய 10 பொருட்கள்ல எத்தனை கிடைத்தாலும் சரி, அல்லது தனியான ஒன்று கிடைத்தாலும் சரி, அதை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை ஒரு பால் கஷாயமாக வைத்து சாப்பிடுகின்ற அந்த உணவு முறை ஒன்றே ஒன்றை நீங்க பின்பற்றினாலே 60 வயது ஆனாலும் கூட இனப்பெருக்க மண்டல அமிலங்களுடைய உற்பத்தி சீராக்கப்பட்டு எந்த நேரமும் கலவியில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா இதோட கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கேள்விகளை பதிவு செய்யுங்க. எனக்கு நேரம் இருக்கும்போது நான் இதற்கான பதில் சொல்கிறேன், அல்லது மற்றும் ஒரு வீடியோ இதற்காக உங்களுக்கு தயாரித்து கொடுக்குறேன். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.